வெளியான கருத்து கணிப்பு: மகிழ்ச்சியில் தமிழக பாஜக, அதிர்ச்சியில் திமுக, தலையில் துண்டை போட்ட அதிமுக. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்பார் என்பதில் சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில் தேர்தல் தொடங்குவதற்கு முன்பே அனைத்து கருத்து கணிப்புகளும் உறுதி செய்தன. இருந்தாலும் தென் மாநிலங்களில் பாஜக இந்த முறை எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும், குறிப்பாக தமிழகத்தில் இம்முறை தாமரை மலருமா, தமிழகத்தில் எத்தனை தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்கிற கேள்விகளுக்கு பதில் தரும் விதத்தில் அமைந்துள்ளது தற்பொழுது வெளியான கருத்து கணிப்பு. பாஜக தலைவர் அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பின்பு தமிழகத்தில் அசுர வளர்ச்சியடைந்த பாஜக இம்முறை தங்கள் தலைமையில் வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. அந்த வகையில் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு அரசியல் மாற்றத்தை பாஜக தலைவர் அண்ணாமலை ஏற்படுத்தி வைத்திருந்தாலும் கூட்டணி அமைக்கும் விஷயத்தில் மிக கவனமாக கையாண்டு மெகா கூட்டணி என்று சொல்லும் அளவிற்கு வலுவான கூட்டணியை ஏற்படுத்திவிட்டார் அண்ணாமலை. இந்த நிலையில் வலுவான கூட்டணியுடன் தேர்தல் களத்தில் இறங்கியுள்ள பாஜகவுக்கு தமிழக தேர்தல் களம் சாதகமாகவே உள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது வெளியான கருத்து கணிப்பில் தமிழகத்தில் எந்தெந்த கட்சிகள் எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும், ஒவ்வொரு கட்சியில் எத்தனை சதவிகிதம் வாக்குகளை பெறும் என்கிற கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. அதில் முதலில் எந்தெந்த கட்சி எத்தனை சதவிகிதம் வாக்குகளை பெறும் என்பதை பார்க்கலாம். திமுகவுக்கு முப்பத்தி இரண்டு சதவிகித வாக்குகளும், பாஜகவுக்கு இருபத்தி ஒரு சதவிகித வாக்குகளும், அதிமுகவுக்கு பதினைந்து சதவிகிதத்திற்கும் குறைவான வாக்குகள் தான் கிடைக்கும் என தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி பத்து தொகுதிகள் வரையும் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ள நிலையில் அதிமுக ஒரு தொகுதி அல்லது அதுவும் கிடைக்காது என்றே கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள கருத்து கணிப்புகள் தமிழக பாஜகவினருக்கு மகிழ்ச்சியாகவும் திமுக கூட்டணிக்கு அதிர்ச்சியாக ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேர்தல் களத்தில் சீன்லேயே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுக தலையில் துண்டை போட்டு தேர்தல் களத்தில் திமுக பாஜக நேரடி மோதலை வேடிக்கை பார்க்கும் நிலையில்தான் உள்ளது. இந்த நிலையில் தென் மாநிலங்களில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களிலும் பாஜக எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் என்கிற கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. அதில் கேரளாவில் மூன்று தொகுதிகளும், தெலங்கானாவில் ஐந்து தொகுதிகளிலும், ஆந்திராவில் மூன்று தொகுதிகளிலும், கர்நாடகாவில் இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும், புதுச்சேரியில் ஒரு தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றி தென்னிந்தியாவிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் மேற்கு வங்காளம் என்னுடைய கோட்டை என கொக்கரித்துக் கொண்டிருக்கும் மம்தா பானர்ஜி இந்த தேர்தலில் பலத்த அடியை சந்திக்கும் வகையில் மேற்கு வங்கத்தில் உள்ள மொத்தம் நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் இம்முறை பாஜக இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்கிறது கருத்து கணிப்பு.
இந்த நிலையில் மொத்தம் ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகள் உள்ள இந்தியாவில் பாஜக முன்னூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும், மீண்டும் பிரதமராக மோடி பதவியேற்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது தற்போது வெளியாகியுள்ள கருத்து கணிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?